Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏத்தங்காயில் சிப்ஸ் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ரெண்டு ஏத்தங்காயை ஸ்லைஸாக சீவி வச்சுருக்கேன். இதில் மஞ்சப்பொடி போட்டு நம்ம வெட்டி வச்சுக்கணும். அப்புறம் தண்ணியை இருத்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுப்போம். ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்போம். இதுக்கு பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வடிகட்டிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வடிகட்டியில் நல்லா வடித்து எடுத்துப்போம். நல்லா வடித்து எடுத்துட்டு ஒரு தட்டில் நல்லா போட்டு வச்சுப்போம். கொஞ்சம் காயக்கு லைட்டாக காஞ்சா போதும், துடைக்கலாம் வேண்டாம். நல்லா வடிகட்டியில் நல்லா வடித்து எடுத்துப்போம். கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் அடியில் வடிஞ்சிரும். இதை வந்து நம்ம செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். வாழைக்காயில் வந்து அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது, அயன் சத்து. மஞ்சளும் போட்டிருக்கோம். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம ஊற்றி அப்புறம் நல்லா எடுத்தாச்சு. வந்து தட்டில் போட்டு கொஞ்சம் பரத்தி விட்டுப்போம் லைட்டாக. கொஞ்சம் அந்த ஈரம் இது போட்டோம். அப்புறம் எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு பொரிச்சுப்போம். நல்லா அடுப்பை பற்ற வச்சுப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு, கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒன்றே ஒன்று ஃபஸ்ட்டு போட்டுப்போம். எப்படி பொரியுதுன்னு பாருங்க. கடைசியில் உப்பும் மிளகுத்தூளும் போட்டு கலந்து எடுத்துக்கலாம். பொரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுப்போம். கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கொஞ்சம் அடுப்பை கூட்டி வச்சு எண்ணெய் வந்து கம்மியாக தான் விட்ருக்கேன், அப்புறம் யூஸ் பண்ண முடியாது ரொம்ப, அதனால் கம்மியாக தான் விட்ருக்கேன். எப்படி கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் வெந்து வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பொரித்து எடுத்து வச்சு பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எடுத்துகிட்டு கடைசியில் உப்பும் மிளகுத்தூளும் போட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது செட்டும் பொரித்து எடுத்தாச்சு. நல்லா மொறுமொறுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ மூணாவது செட்டு வந்து அடுப்பில் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு ஏத்தங்காய்க்கு ஒரு நூற்றம்பது கிராம் சிப்ஸாவது இருக்கும். நல்லா வேகட்டும். வெந்தோடனே உப்பும் மிளகு பொடி இல்லாட்டி காரப்பொடி ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. ஸ்டேஜில் நம்ம உப்பும் காரப்பொடியும் போட்டு லைட்டாக உப்பு போட்டாச்சு. காரத்தூள் லைட்டாக போட்டு, இல்லாட்டி மிளகு பொடி ஏதாவது இதை நல்லா பெரட்டிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உப்பும் காரப்பொடியும் போட்டு பெரட்டி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி உடையுதுன்னு. கொஞ்சம் ஸ்லைஸாக நல்லா வெட்டிக்கோங்க. வீட்டிலேயே ஏத்தங்காய் சிப்ஸு தயார் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் இது பண்ணதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you. Happy cooking.